ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு ஈசாக்கு இருக்கிறது. ஏதோ உங்களுக்கு பிரதானமாக இருக்கும். ஒரு மனுஷனுக்கு புகழ், ஒரு மனுஷனுக்கு வீடு, ஒரு மனுஷனுக்கு வாகனம், ஒரு மனுஷனுக்கு மனைவி, ஒரு மனுஷனுக்கு பிள்ளை, ஒரு மனுஷனுக்கு வேலை, ஒரு மனுஷனுக்கு வருமானம், ஒரு மனுஷனுக்கு சரீர சுகம், ஒரு மனுஷனுக்கு சபை. சபையை விக்கிரகம் மாறிடும். சபையில் போதிக்கிறத கேட்க மாட்டான், போதிக்கிற சபைக்கு போக மாட்டான். ஆனால் சபையை கட்டின்னு அழுவோம். சர்ச்சு சர்ச்சு சர்ச்சு, ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போகல எனக்கு தலை வச்சிடணும். அங்கே போய் ஏதாவது செய்தி கேட்குறான்னு பார்த்தா செய்தியில் சுற்றி சுற்றி வருவோம். மெயின்டெனன்ஸ் பார்க்குறேன், டாய்லெட் பார்க்குறேன், நான் செருப்பு விடுற இடத்துல பார்க்குறேன். சபைக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா இதெல்லாம் செய்வோம். சரி, இவன் கேட்கலையே, அந்த சபையில் என்ன சத்தியம்னா சத்தியமும் சீர்படுத்துகிற சத்தியம் இருக்காது, சீர்படுத்துகிற சத்தியம் இருக்காது. சுருக்கமாக சொல்கிறேன், அவ்வளோதான். சபையை கொண்டு நொந்துக்கலை, ஊழியரை நொந்துக்கலை. இவன் போதிக்கிற இடத்துக்கு போக மாட்டான். விடுதலை பெற சத்தியம் வர்ற இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. சுகம் வேணும், இவங்க இஷ்டத்துக்கு வேணும். வேணா அந்த சபை உள்ளெல்லாம் நான் வரமாட்டேன், சபை கட்டுப்பாட்டை மீற மாதிரி ஆகிடும். அவர் வேணால் எங்கள் வீட்டுக்கு வர சொல்லு, நான் ஜெபிச்சுக்கிறேன். இது எப்படி இருக்குது? எல்லாம் ஒன்று தான். இது ரட்சிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம் வசனத்தின்படி பார்த்தா. இது கிறிஸ்துவ சமுதாயமே கிறிஸ்துவத்துக்குள்ளே ஆண்டவருக்குள்ளே வந்து ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறவர்கள் வருகை ஒன்று தான் முடிவு பண்ணணும். யார் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, முடிவு வந்து நிலைத்திருப்பது தான் ரட்சிக்கப்படும். வசனத்தின்படி பார்த்தால் இந்த அன்பின் ஆழம், அகலம், உயரம் இதெல்லாம் சொன்னால் சண்டைக்கே வந்துடுவாங்க சில பேர். வந்தாமா, ஜெபம் பண்ணோமா, பாஸ்டரை பார்த்து காணிக்கை கொடுத்தோமா, தேவ செய்தி கேட்டு தலையாட்டினோமா, சிரிச்சோமா, பாடினோமா, போனோமா, வந்தோமான்னு இருக்கிறத விட்டுட்டு உன்னை எதுக்கு இதெல்லாம் போய் தலையிட சொன்னது? அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் அப்படி சொல்லிட்டு நான் இவ்வளோ தூரம் போயிட்டேன். இப்போ பேலன்ஸ் முடிச்சுட்டு முடிக்கலாம். தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். எப்பா உன் வேண்டுதலே வேணாம் சாமி, நீ வாயை மூடு. அந்த மாதிரி இருக்குது இது வசனம். பெரும்பாலும் ஸ்ரீ வஸ்திரத்தை தொட்டா சரியானா அதோட போனவ போனவ தான். திமிர்வாதக்காரன், குஷ்டரோகங்கள், இப்போ எழுந்த உயிர்த்தெழுந்த பொணங்கள் எதுவுமே திரும்பி பார்க்கல. இதெல்லாம் வந்து இப்படி தான். சரி நன்மைக்காக வர்றவங்க சரி நன்மையோடு பெற்றுட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுக்கு. போகிற இடமாவது உருப்படியான இடமா இருக்குன்னு பார்த்தா இல்லை, ரிட்டர்ன் கண்டிப்பாக வரும். அடுத்த பேய்க்கு அடுத்த விடுதலைக்கு தேடி வருவாங்க. இது தர்மஸ்பதிரி மாதிரி ஆயிடுச்சு. உண்மை நெசம். அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்னா இஷ்டப்படி வாழ முடியாது. பாரு எப்படி போட்டிருக்கு இந்த வசனம், எல்லாருடைய பைபிள்லேயும் தான் இருக்குது.